நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீவக சிந்தாமணி எப்படி உருவாச்சு அப்படின்ற ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த சீவக சிந்தாமணி அப்படின்றது யார் எழுதுனா அப்படின்னா திருத்தக்க தேவர். இந்த சீவக சிந்தாமணி அப்படின்ற ஒரு நூல் வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் மூன்றாவது நூலாக அமைத்து உள்ளார்கள் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது மட்டும் இல்லாமல் இந்த திருத்தக்க தேவர் யார் அப்படின்னா ஒரு சோழ அரச பரம்பரையை சார்ந்தவர் தான் இந்த திருத்தக்க தேவர். மேலும் இவர் வந்து ஒரு சமண துறவி. இப்போ சீவக சிந்தாமணி அப்படின்ற இந்த நூல் வந்து ஒரு காமச்சுவை மிக்க நூல், இல்லை மனநூல், முத்தி நூல் அப்படின்னு சொல்லி வேறு பெயர்களும் அழைக்கக்கூடியது. இது இந்த சீவக சிந்தாமணி அப்படின்ற நூல் வந்து எதோடைய தழுவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூத்திர சூடாமணி அப்படின்ற ஒரு நூலோடைய தழுவல் தான் இந்த சீவக சிந்தாமணி அப்படின்ற நூல். இவர் வந்து ஒரு சமண துறவி இல்லையா, திருத்தக்க தேவர்ன்றவர் வந்து ஒரு சமண துறவி. அது மட்டும் இல்லாமல் ஒரு முறை வந்து புலவர்கள்லாம் சேர்ந்து திருத்தக்க தேவரை பார்த்து கேட்குறாங்க, ஒரு சமண துறவியால் எப்படி ஒரு காமசுவை மிக்க ஒரு நூலை வந்து பாட முடியும் அப்படின்னு சொல்லி திருத்தக்க தேவரை பார்த்து ஒரு வாதம் எழுது. திருத்தக்க தேவர் என்ன பதிலடி கொடுக்குறாரு அப்படின்னா, சமண சமயத்தவர் காமசுவை வெறுக்கிறவர் மட்டும்தானே தவிர பாட தெரியாதவர்கள் அல்ல அல்ல அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து திருத்தக்க தேவர் அதுக்கு பதிலடி கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது மேலும் அந்த இன்னொரு வாதம் அவர் மேலே என்ன எழுது அப்படின்னா, அப்படியானால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு காமசுவை மிக்க உள்ள ஒரு நூலை வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி புலவர்கள் எல்லாமே இவர் மேலே ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. யார் மேலே அப்படின்னா திருத்தக்க தேவர் மேலே. அதுக்கேற்ற மாதிரி திருக்க திருத்தக்க தேவரும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நரிவிருத்தம் அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு நீங்கள் வந்து சீவக சிந்தாமணியை வந்து எழுத தொடங்குங்க அப்படின்னு சொல்லி புலவர்கள்லாம் அவர் அனுமதிச்சாங்க. ஸோ இப்படி தான் வந்து சீவக சிந்தாமணி அப்படின்ற ஒரு நூல் வந்து உருவாச்சு. ஸோ இதன் மூலயமா என்ன தெரியுது அப்படின்னா திருத்தக்க தேவர் வந்து ரெண்டு நூல்களை வந்து எழுதியிருக்கிறார். முதல்ல வந்து சீவக சிந்தாமணி, ரெண்டாவதாக இருக்கக்கூடியது நரிவிருத்தம் அப்படின்ற ரெண்டு நூலை வந்து இவர் வந்து படைச்சிருக்கிறாரு அப்படின்றத நம்மளால் இங்கேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இந்த சீவக சிந்தாமணி அப்படின்ற நூல் வந்து மொத்தம் மொத்தம் பதிமூணு இளம்பங்கங்களும் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்களும் உள்ள ஒரு நூலாக இருக்குது. மேலும் திருத்தக்க தேவரை வீரமாமுனிவர் எப்படி பாராட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவி கவிஞர்களில் இவர் ஓர் இளவரசர் அப்படின்னு சொல்லி திருத்தக்க தேவரை வந்து வீரமாமுனிவர் வந்து பாராட்டி இருக்கிறாருங்க.